இந்த மாவட்டத்தை இந்த அரசு முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிறது. இங்கே இருக்கிற ஜவ்வாது மலை, ஜவ்வாது மலையில புங்கம்பட்டு நாடு, புது நாடு, நெல்லிவாசல் நாடு, இந்த 3 நாடுகள் இருக்கிறது. 226 கிராமங்கள் இருக்கிறது. அங்கே சாலை வசதிகள் இல்லை, ரோடுகள் இல்லை. அங்கே இருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட சுமார் லட்சக்கணக்கான மக்களுக்கு மருத்துவ வசதி இல்லை. அங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது, ஆனால் அங்கே மருத்துவர் இல்லை. இதை விட்டால் ஏலகிரி மலையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 14 கிராமங்கள் இருக்கு. அங்கே இருளர்கள் வசிக்கிறார்கள், பழங்குடி மக்கள் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. இந்த மாவட்டத்தில் ஓடுகிற தார் சாலைகள் அனைத்தும் எல்லாமே சாக்கடையினுடைய கழிவு நீர் ஓடுகிற இடமாக இருக்கிறது. அவ்வளவு மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த திருப்பத்தூர் மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் பிரிக்கப்பட்ட மாவட்டம், அதற்கு ஏன் நாம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் தானே தவிர வேற நோக்கம் கிடையாது. வாணியம்பாடி பகுதியில் தம்பி செந்தில்குமார் இன்றைக்கு முடிந்த வரையிலும் மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார். நமது அன்பு தம்பி கே சி வீரமணி அவர்கள் ஒரு 600 ஓட்டு வித்தியாசத்தில் இன்றைக்கு வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறார். தேர்தல் என்றைக்கு வந்தாலும் சரி, தேர்தல் என்றைக்கு வந்தாலும் சரி, 2026 மே 10ஆம் தேதி, ஏப்ரல் 10ஆம் தேதி என்று நினைக்கிறேன். அதற்கு முன்பு தேர்தல் வருமா? நாள் இல்லை. அதற்கு முன்பு இப்ப வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையாவது பொய்யை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இந்த பகுதியில் பெரும்பான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் எதிராக இன்னைக்கு ஒரு காட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் நமது ஸ்டாலின் அவர்கள்.